நாகமாரியம்மன் திருக்கோவிலில் ஸ்ரீ பிரத்தியங்கரா தேவிக்கு சிறப்பு பூஜை. தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் அருகே உள்ள திருவிடைமருதூர் ஸ்ரீ நாகமாரியம்மன் திருக்கோவிலில் தை அமாவாசையை முன்னிட்டு வாராகி உபச்சகர் கண்ணப்பன் குருஜி தலைமையில் புதன்கிழமை காலை சிறப்பு ஹோம பூஜை, ஸ்ரீ பிரத்தியங்கரா தேவி ஹோமம், கலச பூஜை, ஜபம், பாராயணம், நூத்தி எட்டு எலுமிச்சை பழம் மற்றும் மூலிகை பழங்கள், மிளகாய் பட்டு வஸ்திரம், ஹோமம், அபிஷேகம், ஆராதனை நடைபெற்றது. கண்ணன் குருஜி பேசுகையில், அனைவருக்கும் சகல நன்மை கிடைக்க பிரார்த்தனை செய்தால் தொழில் தடை, திருமண தடை, கல்வி மேன்மை அடைய, புத்திர சந்தனம் கிடைக்க, வியாபாரம் அவிருத்தி, எதிரிகள் தொல்லை ஆகியவைகள் நிவர்த்தி ஆகும். இங்கு பூஜை செய்து சிவப்பு கயிறு, விபூதி பிரசாதம் வழங்கப்பட்டது. இதில் பல்வேறு பகுதிகளில் இருந்து திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மன் அருளை பெற்றனர். தமிழ் நேஷனல் செய்திக்காக தஞ்சாவூரில் இருந்து யேசுராஜ். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Tamizhnationalnews சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மற்றும் பெல் பட்டனை அழுத்தி விடுங்கள்.